ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா சட்டுன்னு சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ஸ் தான், ஆனால் ஹெல்த்தியான ரெசிபி. இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த ஒரு பொருளும் ஊற வைக்கிறதோ அரைக்கிறதோ தேவையில்லை. வீட்டில் இருக்கிற லெஃப்ட் ஓவர் ரைஸை வச்சு தான் நம்ம இந்த ரெசிபி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. நீங்கள் வந்து இந்த ரெசிபி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் செய்ய தூண்டும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லாத்தோட வீடுகள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாவது சாப்பாடு மிச்சமாயிரும். அந்த சாப்பாட்டை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபியாக நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து ஒரு கப் ரைஸ் இருந்துச்சு, அதை வச்சு நான் இன்றைக்கி இந்த ரெசிபி பண்ண போகிறேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. பேஸ்ட் மாதிரி இருக்கணும், ரொம்ப கொல கொலன்னு போயிடக்கூடாது. இது அரைக்கிறதுக்கு அளவான தண்ணி மட்டும் இருந்தால் போதும். இல்லை அப்படின்னா சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அது இருக்க புழிஞ்சிட்டு வந்து இது நம்ம மிக்சியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சாப்பாடு வந்து கொஞ்சம் கூட தட்டுப்படாமல் நைஸான பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ பேஸ்ட் மாதிரி சாஃப்டாக வந்திருக்குன்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றி அரைச்சிட்டோம் அப்படின்னா எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறப்ப அதிகம் எண்ணெய் பிடிச்சிக்கும், அதனால் கம்மியாக ஊற்றி அரைங்க. இப்போ இது கூட இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்த போகிறோம். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குதோ அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் என்ன வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு, அதுக்கப்புறம் பீன்ஸு, பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழை, துருவுன தேங்காய், நல்லா பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகா, இதெல்லாம் தான் சேர்த்துருக்கேன். இன்னும் உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் சேர்க்க பிரியமோ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே பார்த்தீங்க அப்படின்னா பைண்டிங்காக கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் ரைஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளோர் சேர்த்துருக்கேன். இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம், அந்த சாப்பாட்டில் இருக்கிற ஈரப்பதமே போதும். பாருங்கள், இது பிசைய பிசைய பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரைஸ் ஃப்ளோரு, வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு வடை மாவு பதத்துக்கு வந்துடும். அரைக்கிறப்ப சாப்பாட்டில் கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கடைசியாக அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம் பைண்டிங்காக. கடைசியாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வர்றதுக்காக தான் எண்ணெய் சேர்க்குறோம். இப்போ இது நல்லா பிசைஞ்சாச்சு. இது நம்ம என்ன ஷேப்புக்கு வேணுமோ அது மாதிரி செஞ்சுட்டு நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம்.
நம்ம வடைக்கெலாம் தட்டுற மாதிரி தான் நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு சின்ன உருண்டை எடுத்துகிட்டு அதை வந்து பிளாஸ்டிக் சீட்டு மேலே வச்சு தட்டிக்கலாம். ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே நம்ம இந்த மாவை வச்சு இப்போ ஷேப் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் ஓவல் ஷேப் வேணாலும் பண்ணிக்கலாம், இல்லைனா ஸ்கொயர் மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப் பசங்களுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க. இதே மாதிரி நம்ம ஷீட்டில் எல்லாமே தட்டி எடுத்துக்கலாம். ஒரு ஈட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாலஞ்சு கூட நம்ம ஃப்ரை பண்ணலாம். அதனால் ஒரு சேரை தட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சீக்கிரமாக வேலையும் முடிச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் தட்டி முடிச்சாச்சு. ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னா தான் நல்லா ஃப்ரை ஆகி வரும். ஆயிலில் போட்டதுக்கப்புறமா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம கொஞ்சம் மொந்தமாக தட்டிருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா வேகணும். இது வந்து ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி திருப்பி போட்டு ப்ரௌன் கலர் ஆக வரலும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் கலர் மாறி வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இது கூட நம்ம டொமேட்டோ சாஸோ இல்லை நம்மளுக்கு சட்னி வேணாலோ எது வேணாலும் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த அருமையான ஹெல்த்தியான ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.